Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து சண்டே எதுவுமே எடுத்திருந்தாங்க. சண்டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். வாங்க vlog continue பண்ணுவோம். Good morning. Good morning சொன்னால் என்ன சொல்லணும்? எங்கள் மருதாணி காட்டு. அம்மாவுக்கு தெரில. யார் வச்சு விட்டா? பாப்பஜியா? நல்லா சவுந்துச்சா?
மணி எத்தனை?
நைட்டு 11 ஓ கிளாக் எடுத்துகிட்டு வந்தாருங்க. வந்துடல, அதனால காலையில் மேலே தூக்கிட்டு வரல. தொண்டை என்னாச்சு தொண்டை என்னாச்சுன்னு என்கொயரி டிஎம்ல கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. தொண்டை கொஞ்சம் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால தான் மகிழினி கிட்ஸாக இருக்கும் நான் வீடியோ போட முடியல. நான் ஃபீடிங் நம்ம பேஜில் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங் அப்படின்றது அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வாட்டி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் லான்ச் பண்ணியிருக்கோம். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செஸ்டில் பிரிண்ட்டு நிறைய வந்து ஒரு 2-3 பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி செஸ்ட் பிரிண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ எங்களுக்கும் ஒரு ஐடியா இருந்துச்சு, சரி நம்மளும் எப்பவுமே ஒரே மாதிரி கொடுத்தா கொஞ்சம் மக்களுக்கு போர் அடிச்சிரும், அதனால செஸ்ட் பிரிண்ட் போட்டு ரெடி பண்ணலான்னு ஜஸ்ட் ட்ரையலுக்காக ரெண்டே ரெண்டு கலர்.
ஆனால் மாஸ் குவான்டிட்டி.
ரெண்டே ரெண்டு கலர் எடுத்து
தொண்டை வந்து அப்பப்போ மக்கர் பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுது.
தொண்டை இல்லை, அந்த நாக்கு புண்ணு. ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு கலர், ரெண்டே ட்ரையல் பேஸ்க்காக நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஆனால் அதுவுமே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 40 பீசஸ்க்கு மேலே தான் எடுத்திருக்கோம். யாருக்காச்சும் அந்த கலர் வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். நான் இன்னும் ஃபோட்டோ ஷூட் கூட பண்ணல. இன்னைக்கு டைம் பார்த்தீங்கன்னா எப்போயே 7:30 மணி வந்ததுக்கப்புறம் நாளைக்கு தான் பண்ணணும். நான் கலர் காட்டுறேன், எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இதோட ஃபேப்ரிக் வந்து இது ஃபீடிங்கு.
அது போக பார்த்தீங்கன்னா ஃபீடிங், இந்த கலர் வந்து புதுசாக ஃபீடிங் லைன் எடுத்திருக்கோம். நான் செஸ்ட் பிரிண்ட்டுன்னு சொன்னது இது வந்து டார்க் நேவியில் டை அண்ட் டை ஃபேப்ரிக்கில் இந்த மாதிரி ஒரு மிக்கி மவுஸ் பிரிண்ட் போட்டு வந்திருக்கோம்.
இதான்
இது நம்ம இப்படி தான் வேணும்னு சொல்லி ரொம்பவுமே யூனிக்காக, ஃபேப்ரிக்கோட காஸ்ட்டே ரொம்ப எக்ஸ்பென்சிவானது. ஆனாலும் நம்ம ஆடி ஆஃபர் வந்து நாளைக்கு தான் லான்ச் பண்ணவே போகிறோம்.
ஆடி ஆஃபர் எல்லாத்துக்குமே போட போகிறோம். பட்டு இது ஃபேப்ரிக் காஸ்ட் அதிகம். பட் இதுக்கும் போட்டுடலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டோம்.
இந்த ரெண்டு கலர் தான் வந்து எடுத்திருக்கோம்.
அதை பிரித்து காட்டுவோண்ணா.
ஃபேப்ரிக் தெரியும்னு நினைக்கிறேன்.
அப்படியே செம சாஃப்டாங்க. இது லைட் பிங்க்கில் நல்லா டை அண்ட் டை. நான் ஓப்பன் பண்ணலை. இது 2XL size. நம்ம லைட் அப்படியே ஓப்பன் பண்ண இந்த மாதிரி வரும். இந்த பிங்க்கில் இந்த மாதிரி வரும். இந்த நேவி பார்த்தீங்க அப்படின்னா சரி பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு கலர் வந்து தான் மாஸ் குவான்டிட்டியாக நான் ஃபீடிங்கில் ரெடி பண்ணியிருக்கோம். ஜஸ்ட்டு ட்ரையலுக்காக தான். இது நல்லா மூவிங் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஃபீடிங்கில் நான் ஃபீடிங்கில் எல்லாத்துலேயுமே செஸ்ட் பிரிண்ட்டு குட்டி குட்டி அழகான யூனிக்ஸான பிரிண்ட்ஸ் எல்லாம் போடலான்னு இருக்கோம். இந்த இதுக்கு நீங்கள் எப்பயுமே எனக்கு கொடுக்குற நான் ஃபீடிங்க்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கரெக்டாக இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுக்குமே ஆடி ஆஃபர் இல்லையா அப்படின்னு சொல்லி யார் கேட்க வேணாம். ஆடி ஆஃபர் வந்து நாளைக்கு லான்ச் பண்ண போகிறோம். ஆடி ஆஃபர் ரொம்ப செம சூப்பராக வந்து கலெக்ஷன்ஸ்க்கான ப்ரைஸில் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி ஆடி ஆஃபர் வந்து தரப்போகிறோம். ஸோ என்னன்றதை அடுத்த வீடியோஸில் நான் மகிழினி கிட்ஸ் வேர்ல அப்லோட் பண்ணுறேன். அப்பாவுக்கு பாய் சொல்லுங்க. ஜெய்.
பாய்.
மணி இங்கிட்ட டியூட்டி கிளம்பணும். அடுத்த நிமிஷமே அவங்க பாட்டி கூட்டிகிட்டு போய் மேலே இருக்க சைக்கிள் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணி எடுக்க கொடுக்க போகிறாங்க. எதனால் பிடிங்கி வச்சிருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தம்பி வந்து இப்போ சைடில் வீல் இல்லாமல் ஓட்டி பழகிட்டாங்க. அது ஃபாஸ்ட்டாக போய் 2-3 டைமுக்கு மேலே கீழே விழுந்துட்டான். அதனால தான் மணி வந்து வேணாம், மெதுவாகவும் போக மாட்டேங்கிற, சைக்கிளை கொடுன்னு சொல்லி பிடுங்கி வச்சுருந்தாரு. இல்லை இல்லை நான் மெதுவாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளை அவங்க பாட்டி எடுத்துற சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்கான். கலெக்ஷன்ஸையே எடுத்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கப்புறம் எல்லாம் சைஸ் சரியாக செப்பரேட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்னும் ஆடி ஆஃபர் போடுறதுனால ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ்க்கு எவ்வளோ போடணும் அப்படின்றத பார்த்து எல்லாம் எடுத்து எழுதி வச்சுக்கிட்டு இருந்தோம். ரித்வின் காலையிலேருந்து செம்ம ஜாலியாக விளாண்டுக்கிட்டு என்ன சைக்கிள் ஓட்டாங்க இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருந்தான். ஆஃப்டர்நூனுக்கு மேலே அம்மா வந்து சாம்பார் ஒயிட் ரைஸ்லாம் வச்சு வச்சுருந்தாங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு நாங்களுக்கு வந்துட்டு இந்த சன் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியா அப்படின்ற ப்ரோக்ராமில் வந்து இந்த வாட்டி வந்து சாமி பாட்டுக்கு வந்து டான்ஸ் அது இதுன்னு போட்டுட்டு இருந்தாங்க. ரித்வின் அதில் வந்து சாமி பாட்டுக்கு இவனும் அதே மாதிரி நின்று ஆட ஆரம்பிச்சிட்டான். என்னடா சாமி வந்துருச்சான்னு சொல்லி தம்பியை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அங்கே ஒரு பாப்பா அண்ணனுக்கு சாமி வந்துருச்சு, சாமி வந்துருச்சு, சாமி மலை ஏற போகுது. ஏ அங்கே வர்ற, அங்கே பாடுற எப்படி ஆடுறாங்கன்னு நீ தான் ஆடவே தெரில. நான் ஏன் அங்கே ஒரு உண்மையாலுமே ஒருத்தனுக்கு சாமி வந்துருச்சாங்க டிவியில்.
இதே பாட்டுக்கிட்டு இருக்கு.
எங்க ரித்வின் ஆடு. அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சன் டிவியில் வந்து சர்க்கார் படம் போட்டிருந்தாங்க. சர்க்கார் படத்தில் இந்த ஃபஸ்ட்டு இன்ட்ரோ சாங் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றனால நானும் உட்காந்து பார்த்துட்டு அப்புறம் நான் எந்திரிச்சேன். ரித்வின் இருந்துட்டு டிவி மறைக்காதம்மா, டிவி ஆஃப் பண்ணிடாதம்மா, நான் உட்காந்து படம் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இல்லை இல்லை நான் ஆஃப் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொஞ்சம் நேரம் வம்பிழுத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி பாய். நடங்க, வாங்க வாங்க போகலாம். மழை பெய்யுதே, வண்டியில் போகலாம். நம்ம ஊரில் இருக்க ஆதிமுருகன் கோயிலில் இன்றைக்கி ஆடி கிருத்திகை அதுவுமா வந்து சாமி வந்து உற்சவர் வந்து கிரிவலமாக வருவாங்க அப்படின்ற மாதிரி மெசேஜ் போட்டிருந்தாரு. நான் மேக்ஸிமம் பார்த்ததில்ல, சரி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்களும் போயிருந்தோம். முருகர் வந்து கிரிவலமாக கீழே அந்த உற்சவரை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ வந்து அதை போய் பார்க்கலாம் அப்படின்றனால தான் நாங்களும் வந்து கோயிலுக்கு கொஞ்சம் வெள்ளனா ஒரு 6 o'clockலாம் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் ஒரு மயிலை அழகாக வந்து எல்லாத்துக்கும் அந்த உட்காந்துட்டு சவுண்டு போட்டுட்டு பார்த்துட்டு இருந்துச்சு. நாங்களும் கொஞ்ச நேரம் பிள்ளைகளை வச்சுட்டு அதை காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கெல்லாம் போட்டுட்டு உட்காந்துருந்தோம். சாமியை அலங்காரம் பண்ணி எடுத்து வெளியே வச்சுருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்து பல்லாக்கை தூக்கிட்டு கிரிவலம் வந்து சுற்றி வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஆக்சுவலாக இந்த கோயிலில் வந்து இந்த மாதிரி கிரிவலம் வர்றதெல்லாம் நான் பார்க்கல. அதனால் இந்த வாட்டி பார்க்கலான்னு சொல்லி தான் கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி வந்தேன். நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும், ஆதிமுருகன் கோயில் நம்ம ஊரில் தான் இருக்குது. போகர் சித்தர் வந்து பழனியில் இருக்க முருகரை நம்ம ஊர் பக்கத்தில் இருக்க கன்னிவாடின்ற ஊர்லேருந்து தான் வந்து செஞ்சு சிலையாக எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்றது மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி எடுத்துகிட்டு போகையில் இந்த மலையில் வச்சு தாங்க எடுத்துகிட்டு போனாங்க. அந்த சின்னதாக ஒரு குகை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து போகர் சிலை அந்த சித்தர் வந்து அந்த முருகரை வச்சு எடுத்துகிட்டு போனது. கிரிவலம் சுற்றி வரையில் மகிழினி வந்து இங்கேருந்து பார்த்தா நம்ம தோட்டம் தெரியுதுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு இருந்தா. நாங்களும் வந்து அங்கிட்டலாம் போகிறதுக்குலாம் போகாது பாப்பா பள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாமி கிரிவலம் தூக்கிட்டு வரையில் அப்படின்னு நாங்களும் நின்று சும்மா கூட வந்து சுற்றி வந்தோம். கோயிலேருந்து வந்தோடனே பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடெலாம் ஊட்டி விட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாங்க. மகிழினி என் தலை கழட்டி நான் சீவி விடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜல் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆல்ரெடி சீவன தலை தான் பாப்பா, இருக்கிறது 2 முடி தான், நீ பிடுங்கி விட்றாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் தான் சீவேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஓரியாண்டுக்கிட்டு இருக்கா. த்ரோட்டில் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சுங்க. என்ன அப்படின்னா நம்ம வாய்ஸ் வருது பார்த்தீங்களா, அதில் வந்து லைட்டாக வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எப்பயுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பேச வேணாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால தான் என்னால் மகிழினி கிட்ஸ் வேருக்கும் வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல, ரித்து விலாக்ஸ்க்கு எந்த வீடியோஸுமே பண்ண முடியல. இன்றைக்கி தாங்க கொஞ்சம் லைட்டாக வந்து பெட்டராக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணனால நான் வந்து வீடியோ வாய்ஸே கொடுத்தேன். யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். திருப்பூர் போயிட்டு வந்தேன். மறுநாளே எனக்கு செம்ம த்ரோட் பெயினுங்க. அப்போ வந்து மணி டியூட்டிக்கு போயிட்டாரு, நான் மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்.
கேமரா போட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி தான் ஸ்கேன் பண்ணி பார்க்கையில நம்ம நாக்கு கீழே ஒரு குட்டியாக ஒரு நாக்கு மாதிரி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அது வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா லைட்டாக வந்து கட் ஆயிருச்சு. அதுலேருந்து செம ப்ளீடிங்கு. அவங்க ஹாஸ்பிட்டல்லையும் வந்து ஆயில்மெண்ட்டை வச்சு கொஞ்சம் அந்த மரமரப்பு தன்மையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பண்ணி நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். திரும்பி ப்ளீடிங் நிற்கலைன்னா ஸ்டிச்சிங் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சுங்க அந்த ப்ளீடிங் வந்து லைட்டாக அதுலேருந்து நிற்கிறதுக்கு. சரி தையல் தேவையில்ல அப்படின்னு சொன்னனால வந்து ஒரு அரை மணி நேரம் அங்கே ஹாஸ்பிட்டலே உட்காந்து எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தனியாக பஸ் ஏறி வந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் செம்ம பெயின் ஆயிருச்சு. வாயே திறக்க முடியாத அளவுக்கு பெயின். இன்னையோட வந்து 5 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி தான் கொஞ்சம் நார்மலாக இருக்குது. இன்னுமே என்னால் நான் ரொம்ப நேரம் கண்டினியூவாக பேசினேன் அப்படின்னா டக்குன்னு வந்து பெயின் ஆக ஆரம்பிச்சிருது. ரித்வினோட சின்ன வயசு ஃபோட்டோஸ் வீடியோஸ் நான் போடுறேன்னே சொல்லியிருந்தேன். அதை கூட இன்னும் எடுக்க முடியல. வாய்ஸ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா நார்மலானதுக்கப்புறம் கண்டிப்பாக வீடியோஸ் வந்து எடுத்து போடுறேன். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.